நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambam jothidar SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. ஜாதகத்தில் வாஸ்து குற்றம் உள்ள வீடு எப்படி தெரிந்து கொள்வது என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். இன்று ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம் இருக்க வேண்டிய அடிப்படை தேவைகள் வீடும் ஒன்று. அந்த வீடு என்பது சிலருக்கு சொர்க்கமாகவும் பலருக்கு நரகமாகவும் இருந்து வருகிறது. அதுக்கு என்ன காரணம் என்று கேட்டால், முறைப்படி வாஸ்துப்படி சரியாக கட்டாமல் வீடு கட்டிய பிறகு பல துன்பங்களை சந்திக்கும் ஜாதகங்களை நிறைய பார்க்கிறோம். ஒரு ஜாதகத்தில் இவருக்கு வாஸ்து குற்றமில்லாத வீடு அமையுமா அல்லது வாஸ்து குற்றத்தோடு வீடு அமையுமா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் வீடு கட்டுவதற்கு கேட்டால் நான்காம் இடத்தையும் நான்காம் எட்டு அதிபதியையும் மனைக்காரகன் சுக்கிரனையும் காலபுருஷலக்கணப்படி காலச்சக்கர கட்டப்படி சந்திரனையும் இந்த மூவரையும் வைத்துத்தான் ஒருவர் வீடு கட்டுவதற்கான நேரம் வந்துவிட்டதா என்பதை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம்.
ஒவ்வொரு ஜாதகத்திலும் சில பிறக்கும் போதே இந்த அடியேன் சொன்ன நான்காம் அதிபதி சுக்கிரன், சந்திரன் இந்த மூவரும் நலமாகவும் பலமாகவும் வளமாகவும் இருந்துவிட்டால் அவர்களுக்கு வீட்டில் வாஸ்து குற்றம் இருக்காது. அப்படி இருந்தாலும் அது மிக குறைவான தீய பலனை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு ஜாதகத்தில் நான்காம் வீட்டு அதிபதியும் சந்திர பகவானும் சுக்கிரனும் ஸ்தானபலம் இழந்து கிரக பலம் இழந்து 6-8 பலில் மறைந்து பாவர்களை கூடி சுபர்கள் தொடர்பில்லாமல் இருந்துவிட்டால் அவர்களுக்கு வாஸ்து குற்றம் உள்ள வீடு அமையும். இது அதிகபட்சமான குற்றமுள்ள வீட்டை அமைத்துவிடும். ஒருத்தர் கட்டும்போது தவற கட்டிடுவாங்க, இல்லை வீடு வாங்கும்போது தவறான, அதாவது வாஸ்து குற்றத்தோடு வீடு கட்டுற அமைப்பு உண்டு. சிலருக்கு வந்துடும். எவ்வளோ பெரிய வாஸ்து நிபுணர் கூட்டம் இருந்தாலும் வேலையாகாது. சில பேர் பார்த்தீங்களா 5000, 10,000, 20,000, 50,000 கொடுத்து கூட வாஸ்து நிபுணர் கூட்டியாந்து பார்ப்பாங்க. அவர்களாலும் திருத்த முடியாத அளவுக்கு குற்றம் இருக்கும். அவர்கள் ஒன்று சொல்லி அதை செய்து இன்னொரு குற்றம் வந்துவிடும். ஜாதகத்தில் வாஸ்து குற்றம் உள்ள வீடு தான் இருக்கும் என்று இருந்துவிட்டால் அது எந்த வாஸ்துனாலும் நிவர்த்தி செய்ய முடியாது. அமைப்பு இருந்து விட்டால், அதிலும் கூடுதலான அமைப்பு இருந்துவிட்டால் கண்டிப்பாக மாற்ற முடியாது. அந்த வீட்டில் வசித்து வறுமை, துன்பம், கடன், நோய், எதிரி, எதிர்பாராத விபத்து, ஒழுக்கம் தவறுதல் போன்ற பல துன்பங்களை சந்திக்க வேண்டி வந்துடும். அதற்கு நமது ஜாதகத்தில் வாஸ்து குற்றம் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்கு நிறையான கிரக அமைப்புகள் இருக்கிறது. வீட்டை பார்த்துவிட்டு இந்த குற்றம், இந்த குற்றம், ஈசானியம் சுருங்கியிருக்கிறது, விரிவடைஞ்சிருக்கிறது, ஏதாவது மனையை பார்த்து சொல்லக்கூடிய குறைகள் வேறு. ஜாதகத்தில், உங்கள் ஜாதகத்தில் இந்த இடத்தில் என்ன குற்றம் இருக்கிறது என்று கிரகங்களை வைத்து சொல்ல முடியும். அதற்கு சரியான பயிற்சி இருந்தால், சரியான குருநாதரின் அனுக்கிரகம் இருந்தால், வழிகாட்டல் இருந்தால் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொண்டு அந்த வீடு சரி செய்ய முடியுமா அல்லது சரி செய்ய முடியாது என்று தெரிந்து கொண்டால் அதை வைத்து அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு வாய்ப்பாக இருக்கும். சரி, வாஸ்து குற்றமுள்ள வீட்டில் வாழ்ந்து பல துன்பங்களை அனுபவித்த ஒரு ஜாதகத்தை பார்ப்போம். வாஸ்து குற்றமுள்ள வீட்டில் வசித்து பல துன்பங்களை அனுபவித்த ஒரு உதாரண ஜாதகத்தை பார்ப்போம். ஸ்கிரீனில் பாருங்க.
11/4/1975 10:02 PM இரவு. 11/4/1975 10:02 PM. பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டம். இவருடைய லக்கணம் பார்த்தீங்கன்னா விருட்சக லக்கணம். லக்கணத்தில் ராகு பகவான். லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் செவ்வாய் கும்பத்தில். லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தில் சூரியன், புதன், சந்திரன், குரு பகவான். லக்கணத்துக்கு 7ஆம் எட்டில் ரிஷபத்தில் சுக்கிரன், கேது. லக்கணத்துக்கு 8ஆம் எட்டில் சனி பகவான். நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தனுசு லக்கணம். லக்கணத்தில் புதன், லக்கணத்துக்கு 3ஆம் இடத்தில் சுக்கிரன், லக்கணத்துக்கு 4ஆம் இடம் மீனத்தில் சூரியன், சந்திரன், சனி பகவான், கேது. லக்கணத்துக்கு 10இல் ராகு பகவான், 11இல் குரு, 12இல் செவ்வாய். இவர் பிறக்கும்போது புதன் மகாதிசை, அதாவது ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், புதன் திசை 3 வருஷம் 1 மாதம் இருக்க பிறந்தவர். புதன் 3, கேது 7 10, சுக்கிரன் 20 30, சூரிய 6 36, சந்திரன் 10 46. இப்போ செவ்வாசம் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, மெயினாக எடுத்துக்கிட்டீங்கன்னா இவர் பார்த்தீங்களா, இவர் ஜாதகத்தில் ஒரு வீட்டை கட்டி அந்த வீட்டில் வாஸ்து குற்றம் இருந்து தாயை இழந்து செய்யும் தொழிலில் வந்து பெரும் நஷ்டத்தை இழந்து அடிப்படை சொத்தை பூர்வீக சொத்தை அழிந்து நாணயம் வாங்கிய கடன் கட்டம் நாணயம் கேட்டு பல துன்பத்தை அனுபவித்து இன்று வீட்டை விற்றுட்டு வெளியே வந்துட்டார். அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா வலிமையான வாஸ்து குற்றமே. இந்த கிரக அமைப்புப்படி நீங்கள் வீடு கட்டினால் இன்ன குற்றத்தோடு வீடு கட்டாமல் அமைப்பு வந்துவிடும். அந்த குற்றத்தால் தொழில் பாதிப்பு, அம்மா இறப்பு, ஆடு மாடு தங்காமல் கறவைகள் பூரா சேதமாகிறது, ஆய் சொத்து அழிக்கிறது, அனைத்து நடக்கும்னு சொன்னோம். எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னார். இப்போ தனியாக வீட்டை வித்துட்டு வேறு பக்கம் வந்திருக்காங்க, வாடகை வீட்டில் வசிக்கிறார். வாஸ்து குற்றத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் பாருங்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் 6, 8, 12 மறைந்தால் அந்த வீட்டில் வாஸ்து குற்றம் உண்டு. முதல் பாயிண்ட். இவர் ஜாதகத்தில் பாருங்கள், லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சனி பகவான் லக்கணத்துக்கு 8இல் மறைவு. முதல் பாயிண்ட். லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி 6, 8, 12 மறைந்தால் வாஸ்து குற்றம் வீடு. 1. ரெண்டாவது விதி பாருங்கள், லக்கணத்துக்கு 4ஆம் எட்டில் 6ஆம் அதிபதியோ 8ஆம் அதிபதியோ 12ஆம் அதிபதி அமர்ந்தால் அதுவும் வாஸ்து குற்றம் வீடு. இவருக்கு பாருங்கள், லக்கணம் விருட்சக லக்கணம். லக்கணத்துக்கு வந்து 6ஆம் அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் 4 அமர்ந்திருக்கார். 2. மூணாவது பார்த்தீங்கன்னா காலபுருஷ லக்கணத்துக்கு 4வது சொல்லக்கூடிய சந்திர பகவான் காலபுருஷ லக்கணத்துக்கு 6ஆம் அதிபதியாக புதனை கூடி 12இல், அதாவது காலபுருஷ லக்கணத்துக்கு 12இல் அமர்ந்திருக்கிறார். அதுவும் குற்றமே.
காலச்சக்கரப்படி 4ஆம் வீடு கடகம், கடகத்தின் சந்திரன். சந்திரன் வந்து காலச்சக்கரத்துக்கு 6ஆம் சொல்லக்கூடிய புதனை கூடி அது நீச்சம் பெற்று அவர் வந்து காலபுருஷ லக்கணத்துக்கு 12ஆம் இருக்கார். குறிப்பாக ஒரு பொதுவாகவே எடுத்துக்கிட்டிங்களா, சந்திரனும் புதனும் கூடி எந்த ஜாதகம் தான் சரி, சந்திரனும் புதனும் கூடி மிதுனம், கன்னி, விருச்சகம், மீனம் இந்த 4 வீட்டில் இருந்துட்டால் அவங்க வீடும் ஜாதகத்தில் வாஸ்து குற்றம் உண்டு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து எடுத்தீங்கன்னா, சுக்கிர பகவான் வந்து நீச்சம் பெற்று கேதுவை கூடினாலும் அல்லது நீச்சம் பெற்று கேதுவை சுக்கிரன் கூடினாலும் அவர்களுக்கும் மனையில் குற்றம் உண்டு, வாஸ்து குற்றம் இருக்கும். அது மட்டுமா, மீன ராசிக்கு பாருங்கள், லக்கணத்தை அப்படி ராசிக்கு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மீன ராசிக்கு 4ஆம் இடம் மிதுனம். 4ஆம் வீட்டில் பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு 12ஆம் சொல்லக்கூடிய சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். அதுவும் வாஸ்து குற்றம். அடியேன் முன்னோடி சொன்னது போல் லக்கணத்துக்கு 4ஆம் வீட்டில் 6, 8, 12ஆம் தேதி அமர்ந்தாலும், ராசிக்கு 4ஆம் வீட்டில் 6, 8 அமர்ந்தாலும் வீட்டில் வாஸ்து குற்றம் உண்டு. இவருக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கு அமைஞ்சிருக்கிறது. ராசிக்கு 3 விதிகள் வருது, லக்கணத்துக்கு 3 விதிகள் வருது. அது இப்படி இருந்துட்டாவே அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய கேது கூடியிருக்கனால அக்கினி முனையில் ஜலம் கிணறு அமைஞ்சு அதன் மூலம் பெருத்துன்பம், பங்காளி வழக்கு, அளவுக்கு அதிகமான கடன் உருவாகிறது. அக்னி மூலையில் வந்து கிணறு இருந்தால் அதுக்குரிய பலன் அனுபவிச்சாகும், ஜாதகர் அனுபவிச்சார். தாய் இறப்பு, கடன் அதிகம், தொழில் பாதிப்பு, வட்டி கட்டி கஷ்டப்பட்டு பூர்வீகத்தை அளித்தார். காரணம் வாஸ்து குற்றமே. இப்படி ஒரு வீடு கட்டுவதற்கு முந்தி பழைய வீட்டில் இருக்கும்போது செல்வாக்காக இருந்தார். வீடு கட்டிய பிறகு சரியாக அதாவது வாஸ்துப்படி வீட்டு அமையாதனால பல திருமலை அனுபவிச்சு சொத்தை அழித்து வெளிவந்தவர். அது மட்டும் இல்லாமல் நடக்கிற திசை பார்த்தீங்கன்னா இவருக்கு சுக்கரசில் வீடு கட்டியிருக்கார். சுக்கரசில் வீடு கட்டியிருக்கார். பொதுவாக சுக்கிர திசை நடக்கும்போது சுக்கிரன் நீச்சாய் கூடியிருந்தால், சுக்கிரன் வந்து ஜென்மச்சத்திர சாரம் பெற்றிருந்தால், சுக்கிரனை கேது கூடியிருந்தால் அந்த காலகட்டத்தில் அவர் வீடு கட்டுவது மிக நிதானமாக செய்ய வேண்டும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு சுக்கிர நடக்கும்போது வீடு கட்டுங்க என்று சொல்வது பொதுவான விதி. ஜோதிட குருவி காட்டமாக ஒரு சுக்கிர நடக்குது வீடு கட்டுங்க என்று சொல்வது பொது விதி. ஆனால் அந்த சுக்கிரனுடைய நிலை, அவர் வந்து லக்கணத்துக்கு மறைஞ்சிருக்கிறாரா, ராசிக்கு மறைஞ்சிருக்கிறாரா, நீச்சம் பெற்றிருக்கிறாரா, அல்லது கேது கூடியிருக்கிறாரா, அல்லது ஜென்மச்சத்துரு சாதர் இருக்காரா என்பதை கவனிக்க வேண்டும். அப்படி கவனித்து பலன் சொன்னால் அந்த சுக்கிரசேன நடைபெறும் காலத்தில் வீடு கட்டும்போது மிக தெளிவுபடுத்தி கட்டுறதுக்கு அறிவுறுத்தலாம், வலியுறுத்தலாம்.
பொதுவாக கட்டுங்க என்று சொல்வது வந்து அது பொதுவான விதியாக தான் இருக்க முடியும். சரி, இவள் நிறைய விதிகள் சொல்கிறீங்க, ரைட்டு. ஐயா இதுக்கு ஏதாவது பாடல் இருக்கிறதா என்று கேட்பது தெரிகிறது. ஏன்னா அடியேன் அடிக்கடி சொல்வது போல் சுருதியில் இல்லாமல் பதிவுகள் போடுவதில்லை. உதாரண ஜாதகத்தோடு சொல்வது ஆதார சுருதியோடும் உதாரண ஜாதகம் சொல்வதும் அடியேன் பழக்கம் என்பது உங்களுக்கு தெரிந்த விஷயம்தான். இதுக்கு ஒரு பாடல் பாருங்கள். பழைய நூலில் உள்ள பாடல், அருமையான பாட்டில். அந்த பாடல் வந்து ஜோதிட மாலைங்கிற நூலில் இருக்குது. நாட்டிய நான்காமாதி நலமில்லா வியமாரெட்டில் மறுவ, நீட்டிய பாவர் பார்க்க நிகர் சுவர் பாராவிடில், தாட்டிய மதி சுங்கன் தேடிய 12 ஆட்டாரில், கட்டிய வீடு வாகனம் கறவை மாதூர் சுகமில்லை தானே. எப்படி அருமையான பாடல் பாருங்கள். ஒரே பாட்டில் இத்தனை வருஷம் இருக்கு. ஒரு ஜாதகத்தில் மீண்டும் பாட்டு நினைவுபடுத்துகிறோம் பாருங்க. நாட்டிய நான்காமாதி நலமில்லா வியமாரட்டில் மறுவ, நீட்டிய பாவர் பார்க்க நிகர்சுபர் பாராவிடில், தாட்டிய மதி சுங்கன் தேடிய 12 எட்டாரில், கட்டிய வீடு மனை கறவை மாதுர் சுகமில்லை தானே என்பது பாடல். நான்கு வரி பாடல் தான். முதல் வரி பாருங்க. நான்காம் சொல்லக்கூடிய கிரகம் நலமில்லா வியமாரட்டில் மறுவ. நான்கு கூடிய கிரகம் எங்க இருக்கணுமா? 6 8 12 மறையணும். அப்படி மறைஞ்சிட்டா குற்றம். அப்படி மறைஞ்ச கிரகத்தை பாவகிரகம் பார்த்துடணுமா? பாவர் பார்த்துட்டாலும் பலன் அதிகமாக போயிடும். பாவர்கள் பார்த்து சுவர் பார்க்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வாஸ்துல வீட்டில் குற்றம் வந்துன்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, மதிசுங்கன். இங்கே பாருங்க, தாட்டிய மதிசுங்கன் தேடிய 12. அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து சந்திரனும் சுக்கரனையும் கவனின்னு இந்த இடத்துல இந்த பாட்டில் சூட்சம் சந்திரன் யாரு? காலப்பு சிலக்கணத்துக்கு நான்காம் அதிபதி. சுங்கனை யாரு? சுக்கிரன். சுக்கிரன் மனைக்கு அதிபதி. அது மொத்தம் ஒரு ஜாதகத்தில் இப்போ முன்னூறு சமயத்தில், அதாவது ஒரு ஜாதகத்தில் நான்காம் அதிபதியும் பார்க்கணும், சந்திரனையும் பார்க்கணும், சுக்கரனையும் பார்க்கணும். இந்த மூவரும் பலமில்லாமல் இருந்துட்டாங்களா அவங்களுக்கு வந்து கறவை சிறப்பில்லை, தாய் சிறப்பில்லை, வாகன சிறப்பில்லை, வீடு சிறப்பில்லை அப்படின்னு பாடல். அப்போ அந்த வீடு சிறப்பில்லைங்கிறது வந்துட்டு கட்டிய மனை, கட்டிய வீடு, வாகனம். வீடு கட்டினாலும் சரி, வாகனம் ஆனாலும் சரி, இப்படி உள்ளவங்களுக்கு வாகனமும் சிறப்பாக சரியானவன அமையாது. அம்மாவை இளமையிலேயே திசை வரும்போது ஜாரு சுக்கர வரும்போது அம்மாவில் பவர் குறைச்சாச்சு. ஏன்னு கேட்டிங்களா, நல்லா பாருங்கள், வீடு கட்டி முடிச்சுன்னா அம்மா இல்லை. காரணம், காலப்பசு லக்கணத்துக்கு நான்காவது பன்னெண்டுக்கு வந்துட்டார். ஒன்றும் சுக்கிரன் வந்து திசை நடக்கும்போது சந்திரனுக்கு மூன்றாம் இடம் சுக்கிரன் நீச்சர கூடிட்டார். அது ஒன்றும். லக்னத்துக்கு நான்காம் இடத்து செவ்வாய், ஆறாவது 4. அப்போ நான்காம் இடம் பாதிக்கப்பட்டு, நான்காம் அதிபதி பாதிக்கப்பட்டு, சுக்கிரன் பாதிக்கப்பட்டு, காலச்சக்கர முறைப்படி சந்திரன் பாதிக்கப்பட்டால் அந்த ஜாதகத்துக்கு எப்படி வீடு விளங்கும், தாய் எப்படி சிறப்பாக இருக்கிறது, வாகனம் எப்படி வச்சுக்கிறது? அது மொத்தம் வாகனம், தாய், வீடு, இந்த மூன்று முக்கியமானது. கறவை மாடு இவருக்கு என்னைக்கு வீடு கட்டினாரோ அன்னையிலிருந்து மாடு ஒரு விவசாய குடும்பம் சேர்ந்தவர் தான், சரி, நல்லா நல்லா வாழ்ந்தவர் தான். ஆனால் இவருக்கு வீடு கட்டினதுக்கப்புறம் கறவை சிறப்பில்லை.
ஒரே பாயிண்ட், அக்னி மூலையில் கிணத்தை வெட்டி கிணறு அமைஞ்சதுனால ஒன்றும் ஜெயிக்க முடியாமல் போச்சு. அதாவது வாஸ்து குற்றத்தில் வாஸ்து நிறையா குற்றம் இருக்கலாம். ஒரு குற்றத்தை சொல்லி இந்த குற்றத்தால் இந்த துன்பம் ஏற்படுன்னு சொல்லணும். ஜோதிடர், சிறந்த ஜோதிடர் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே உங்கள் வீடு சிறப்பாக அமைஞ்சிருக்கு, சிறப்பில்லை, சிறப்புன்னு என்னென்ன சிறப்பு அதில் இருக்குது, சிறப்பு இல்லைன்னு என்ன சிறப்பு இல்லை, வாஸ்து குற்றம் என்ன குற்றம். அதாவது ஒரு கட்டத்தை பார்த்தா வச்சு இந்த இடத்துல உங்களுக்கு என்ன கோலான்னு சொல்லிடலாம். உங்கள் வீட்டில் இந்த பகுதியில் என்ன கோலா, என்ன குற்றம் என்று சொல்லும் அளவிற்கு இதில் அமைப்பு இருக்கிறது. அதுக்கான கிரக சேர்க்கை, கிரக பாடல் நிறைய இருக்கிறது. அதை பார்த்தோன்னு சொல்லிடலாம். உங்கள் வீட்டில் இங்கே நீங்கள் இருக்கிறதுக்கு நேர் கிழக்கு கிழக்கு வடக்கு சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துல கிணத்துல உங்கள் வர்க்கத்தில் முன்னோர் இறந்து விழுந்து இறந்தோன்ட்டு ஆமான்னு சொல்லணும். ஒரு பலன் சொன்னால் அவங்க ஆமான்னு சொல்லணும். அது மாதிரிலாம் நிறைய பாடல் இருக்கிறது. பாடல்கள் படி கிரகங்கள் அமைந்து விட்டால் அந்த பலன் மாறாதுன்னு சொல்வது போல் கண்டிப்பாக அந்த அமைப்பு வந்துடும். இவருக்கு சுக்கரசியில் கொடுத்த வீடு கிட்டத்தட்ட 30 வயசுகள் கட்டின வீடு, சந்திரசியில் வந்து சுக்கரசி முடிவு சந்திரசி வந்து அம்மாவை பாதிச்சு, தொழிலை பாதிச்சு, பொருளாதாரத்தை பாதிச்சு, சொத்தை அழிச்சிட்டு வெளியே வந்துட்டார். நாணயம் கேட்டு அநியாய வட்டி கட்டி பாதிக்கப்பட்டு வெளியே வந்தவர். அதற்கு காரணம் இவரின் ஜாதகத்தில் அமைந்த வாஸ்து குற்றமே. வாஸ்து குற்றம் உள்ளவர்கள் வீடு கட்டும்போது ஜாதகத்தில், உங்கள் ஜாதகத்தில் வாஸ்து குற்றம் இருக்கிறதா என்று தெரிந்து கொண்டு வீடு கட்டுங்கள். அப்படி கட்டும்போது அந்த வாஸ்து குற்றத்தால் பெரிய பாதிப்பு உண்டா சிறிய பாதிப்பு உண்டா என்று தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா பூரியத்தில் இருப்பாங்க. நீங்கள் புதுசாக வாங்கி வீடு கட்டிக்கிங்க, உங்களுக்கு இதில் குற்றம் இந்த பூரியத்தில் குற்றம் இருக்குது, இதை ஒன்றும் செய்ய முடியாது, திருத்த முடியாது, மாற்ற முடியாது, நீங்கள் புதிய இடத்த வாங்கி கட்டிங்கன்னு சொல்லுவாங்க. அங்கே புதிய இடத்த வாங்கி கட்டும்போது அங்கேயும் தப்பு பண்ணுவாங்க. அங்கே கட்டம் தான் ஜெயிக்கும், கிரகம் தான் ஜெயிக்கும், வாஸ்துனால் ஜெயிக்க முடியாது. அங்கேயும் குற்றம் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறது ஜாதகத்தை கண்டுபிடிச்சிடலாம். சிறிய குற்றமா பெரிய குற்றமா, சிறிய துன்பமா பெரிய துன்பமா என்பதை தெரிந்து கொண்டால் வீடு கட்டுவதற்கு, கட்டி நிம்மதியாக வாழ்வதற்கு உதவியாக இருக்கும். ஆக ஜோதிடத்தில் உங்கள் ஜாதகத்தில் வாஸ்து குற்றம் இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொண்டு, அல்லது சிறிய குற்றமா பெரிய குற்றம் தெரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களுடைய வீட்டை அமைத்து கொண்டால் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.